சன் தொலைக்காட்சியில் ethirneechal சீசன் 2 ஒளிபரப்பாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குது. ethirneechal சீசன் 1க்கும் சீசன் 2க்கும் வந்துட்டு அது ஒரு தொடர்ச்சியாக தான் வந்து காமிக்கிறாங்க. பட் இருந்தாலுமே வந்து ஃபர்ஸ்ட் சீசனில் நம்ம ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்தில் மாரிமுத்து சாருக்கு பதிலாக நம்ம வேல ராமமூர்த்தி சார் வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சறுக்கல் வந்துச்சு. அதுக்கப்புறம் கதைக்களமும் கொஞ்சம் மாறுற மாதிரி இருந்தது. அதனால் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் அப்செட் ஆனதால் டிஆர்பி ரேட்டிங்லேயும் கம்மியானதால் சீரியலையும் இழுத்து மூடிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்படும்ன்ற மாதிரி தான் இந்த சீசன் 2 வருது. ஸோ இந்த ஒரு கதை வந்துட்டு எந்த பெண்களுக்கும் அவங்களுடைய கனவை யாருக்காகவும் விட்டு கொடுக்காம அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் சாதிக்கணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். ஆக்சுவலாக இதில் வந்துட்டு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சிறகடிக்க ஆசை சீரியலில் வில்லியாக இருக்காங்க இல்லையா, ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடிக்கிற சல்மா அவர்கள் வந்துட்டு இந்த ethirneechal சீசன் 2ல் இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த சீரியலில் இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் ரோலாக, அதாவது இவங்க தான் வில்லியா இல்லை ஏதாவது பாசிட்டிவ் ரோல் பண்ண இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் பல கேள்விக்குறிகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.